நாடே எதிர்பார்த்து கொண்டிருந்த மகாராஷ்டிராவினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. மொத்தம் இருக்கக்கூடிய இருநூத்தி எண்பத்தெட்டு இடங்களில் இருநூறுக்கும் அதிகமான இடங்களில் பாஜக கூட்டணி முன்னணியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் இன்னொரு செய்தியும் வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, நேற்றைய தினம், அதாவது வாக்கு எண்ணிக்கை இன்னைக்கு நடந்துட்டுருக்கு, நேற்றைய தினம் இவிஎம்ஐ பாதுகாக்கக்கூடிய ஸ்ட்ராங் ரூம்னு சொல்லக்கூடிய அறை இருக்கிறது அல்லவா, இந்த அறைக்குள்ள மகாராஷ்டிராவினுடைய மிக முக்கியமான பாஜக தலைவரும் முப்பது ஆட்களும் இரவோடு இரவாக உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். ஏன், எதற்கு?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலை இந்தியா உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம், அகிலேஷ் யாதவ் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான தலைவர் ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். என்னன்னா, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பாஜக கூட்டணி தோல்வியுறும் பட்சத்தில் மோடியினுடைய ஆட்சி தொடராது அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ மகாராஷ்டிராவுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துட்டு இருக்கு. மொத்தம் இருக்கக்கூடிய இருநூத்தி எண்பத்தெட்டு இடங்கள்ல இருநூறுக்கும் அதிகமான இடங்கள்ல பாஜக முன்னணியில் இருக்குன்னு சொல்றாங்க. நான் பார்க்கும்போது ஒரு ஒன்பதே முக்கால் மணிக்கு நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தி ஏழு இடங்கள்ல காங்கிரஸ் கூட்டணியும் நூற்றி இருபத்தி ரெண்டு இடங்கள்ல பாஜக கூட்டணியும் முன்னணியில் இருந்ததாக பார்த்தேன். திடுப்புன்னு பார்த்தா ஒரு இருநூறுக்கும் அதிகமான இடங்கள்ல பாஜக கூட்டணி வந்திருக்கிறது. ஒரு ஐம்பத்தைந்து இடங்கள்ல காங்கிரஸ் கூட்டணி சுருங்கி போயிருக்கிறது. சரி, இப்போ இதுக்கு கூட ஒரு செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ஜித் சாங்கேத் என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தொகுதி. இந்த தொகுதியில் இவிஎம் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த அறை, சரியா, அதாவது வாக்கு செலுத்தியதற்கு பிறகு வாக்கு இயந்திரங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய அறை இருக்கும், அது ஸ்ட்ராங் ரூம்னு சொல்லுவாங்க. இந்த அறைக்குள்ள நேற்றைய இரவு ராம் ஷிண்டே அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவினுடைய முன்னாள் அமைச்சரும் மகாராஷ்டிராவினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நபர் முப்பது ஆட்களோட இந்த ஸ்ட்ராங் ரூமுக்குள்ளே புகுந்திருக்கிறார். நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ பாதுகாப்புகள் இருக்கிறது, சிஆர்பிஎஃப் இருக்கிறாங்க, லோக்கல் போலீஸ் இருக்கிறாங்க, பல்வேறு கட்சியினுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு முப்பது பேரை கூட்டிட்டு பாஜகவினுடைய இந்த முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ராம் ஷிண்டே ஸ்ட்ராங் ரூமுக்குள்ளே போயிருக்கிறான்.
போனதும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உடனடியாக அங்கே பரபரப்பு. இப்படி ஒருத்தன் போயிட்டான்னா ஒரு செய்தி உடனே தீ மாதிரி பரவும் இல்லையா? உடனடியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் பவார் அப்படின்னு சொல்லக்கூடிய என்சிபி கட்சியினுடைய தலைவருக்கு இந்த செய்தி போகுது. அவர் உடனடியாக என்னன்னா சிஆர்பிஎஃப்க்கு தகவல் கொடுக்குறார், காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறார். இந்த மாதிரி இவனுங்க உள்ளே போகிறானுங்க, அத்துமீறானுங்க, நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் இவங்க எல்லாம் போயிட்டு அவர்களை அங்கிருந்து விரட்டி அடித்திருக்கிறார்கள். இதுதான் செய்தி. இதில் இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன் கூடுதலாக. இந்த பிஜேபி தலைவர் இருக்கிறார் அல்லவா, ராம் ஷிண்டே, இவன் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கிறான், எப்படி இவன் ஸ்ட்ராங் ரூமுக்குள்ளே போகலாம், இது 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 வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம் இல்லையா, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வியை அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையை பார்த்து இந்த என்சிபி கட்சியை சார்ந்தவர் கேட்குறார். அதுக்கு காவல்துறை ரொம்ப ரொம்ப அநாகரிகமாக இவர்கிட்ட நடந்திருக்கிறதாக சொல்கிறாங்க. நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் வந்துட்டு இருக்கு. இருநூறுக்கும் அதிகமான இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருக்கு. இது எப்படி சாத்தியம்? யாருக்குமே தெரியல. எப்படி சாத்தியம்? வாய்ப்பே இல்லையே. எப்படி சாத்தியம்? ஒன்றுமில்லை. இதற்கு ஒப்ப இதற்கு கூடவே இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன். நாக்பூரில் இல்லையா, நாக்பூரில் தேர்தல் அதிகாரிகளோடு இவிஎம் எந்திரம் காரில் கடத்தப்பட்ட நிகழ்வு நாம் உட்பட பல்வேறு ஊடகங்கள் சொல்லியிருந்தார்கள். பிறகு அந்த காரை மக்கள் வந்து அடித்து உடைத்த நிகழ்வு நடந்தது. காவல்துறை அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை, அது இவிஎம் பழுதான இவிஎம்முக்கு பதிலாக மாற்று இவிஎம்களை கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடு தான் அது, மற்றபடி வேற எதுவும் இல்லை அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை சொல்கிறாங்க. இதே முதல் நிகழ்வில் காவல்துறை என்ன சொல்லுது? அவர் கையோட பிடிக்கிறாங்க. முப்பது பேர் ஒரு பாஜக லீடர் ஸ்ட்ராங் ரூமுக்குள்ளே போகிறான், ஏன்பா நீ நடவடிக்கை எடுக்கலைன்னா அவங்கள அநாகரிகமாக பேசக்கூடிய காவல்துறை. இன்னொரு பக்கம் தேர்தல் அதிகாரிகளும் வாக்கு எந்திரங்களும் கையோட பிடிக்கப்படுகிறார்கள். அதுக்கு கேள்வி கேட்டால் காவல்துறை என்ன சொல்லுது அப்படின்னா, இல்லை இல்லை, அது பழுதடைந்து போனால் அதற்கு பதிலாக மாற்று இவிஎம் எந்திரங்களை பயன்படுத்துவதற்காகத்தான் இதை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அதை அப்படியே ஊற்றி மூடிட்டாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நமக்கு ஏராளமான சந்தேகங்கள் இருக்கிறது. ஒருபோதும் மோடிக்கு இவ்வளோ பெரிய வெற்றிங்கிறது கனவுலே நடக்காது. ஏன்? மோடி ஏதாவது தேர்தல் பிரச்சாரத்தில் போய் பசியை பற்றி பேசியிருக்கிறாரா? இந்திய மக்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி பேசியிருக்கிறாரா? இந்தியாவில் கல்விக்கூடங்களை அதிகரிப்பது, கல்வி தரத்தை அதிகரிப்பதை பற்றி மோடி பேசியிருக்கிறாரா? அமித்ஷா பேசியிருக்கிறாரா? ஆர்எஸ்எஸ் கும்பல் பேசியிருக்கா? கிடையாது. இந்தியாவில் பட்டினியை போக்குவதற்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களில் ஐம்பது சதவீதம் பேர் மூணு வேளை உணவு இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த பட்டினியை போக்குவதற்கு நான் ஏதாவது செய்கிறேன், செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது மோடியோ அமித்ஷாவோ ஆர்எஸ்எஸ்காரர்களோ சொல்லியிருக்காங்களா? கிடையாது. சரி, மராட்டியத்திற்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியும், டெல்லியில் நடந்த விவசாயிகள் போராட்டம், இதனுடைய முதல் விதை எங்கே விழுந்தது? மராட்டியத்தில் தான் விழுந்தது. மராட்டியத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் தான் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை. ஏன்னா மகாராஷ்டிராவில் தான் பிஜேபி ஆட்சியில் தான் இன்றைக்கு விவசாயிகள் அதிகமாக தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தகவலெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்.
அந்த அளவிற்கு விவசாயிகளுக்கு எதிரான செயல்பாடுகளை கொண்டிருக்கக்கூடிய மோடி ஆட்சி, மோடிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பேரணி, அதனுடைய தொடக்கம் மராட்டியம். அப்போ விவசாய மக்களெல்லாம் அவ்வளோ எதிர்ப்போடு இருக்கிறாங்க. சரி, ஒன்று. ரெண்டாவது, அந்த மண்ணினுடைய மக்கள் என்று சொல்லக்கூடிய மராட்டா மக்கள் எவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? எங்களுக்கு எங்களுடைய உரிமைகள் பறி போய் கொண்டிருக்கிறதுனால் எங்களுக்கு இடஒதுக்கீடு தேவைப்படுகிறதுங்கிற ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். மராத்தி தலைவர்களே, அதாவது மராட்ட போராட்டத்தை முன்னெடுத்த தலைவர்களே பாஜகவிற்கு எதிராக பேசியதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நடந்தது. கூடுதலாக நீங்கள் என்ன என்ன நீ பார்த்தீங்கன்னா, சிவாஜி சிலை உடைக்கப்பட்டது. உடைக்கப்பட்டதுன்னா உடைஞ்சு போச்சு. எப்படி உடைஞ்சு போச்சு? மோடி திடுதிடுப்புன்னு ஒரு சிலையை நிறுவுறாரு. சிலை ஆறு மாசத்துல உடைஞ்சு போகுது. இவ்வளவு மோசமாக ஒரு சிலையை வடிவமைக்க முடியுமா? அப்போது நீ அந்த சிவாஜி சிலைக்கு நூறுரூவா செலவு பண்ணியிருக்கிற அப்படின்னா முப்பது ரூபா தான் நீ கொடுத்துருக்கிற, எழுபது ரூபா நீ ஏப்பம் விட்டுட்ட, ஊழல் செஞ்சுக்கிட்ட அப்படிங்கிறது தெரியும், மக்களுக்கு தெரியும். சிவாஜி சிலை உடைஞ்சுது. உடனடியாக மோடி என்ன பண்ணார்? வந்து கதறை எழுதி மன்னிப்பு கேட்டார் இல்லையா? எதுக்கு மன்னிப்பு கேட்காதாள்? மணிப்பூரில் இத்தனை மக்கள் கொல்லப்பட்டுட்டு இருக்கிறாங்க இல்லையா? தினமும் கொல்லப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒன்றரை வருஷமாக ஒரு மாதத்தில் எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த மக்கள்கிட்ட ஒரு முறை கூட மன்னிப்பு கேட்காத மோடி சிவாஜி சிலை உடஞ்சிருச்சுங்கிறது வந்து மன்னிப்பு கேட்டார். ஏன்னா அவருக்கு பயம் தெரியும், தோற்றுருவோம் அப்படின்னு. அப்போ எல்லா தரப்புலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிக கடுமையான வளர்ச்சியின்மையை சந்திக்கக்கூடிய, பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மாநிலமாக மகாராஷ்டிரா இருக்கிறது. இப்போ இந்த இந்த விஷயங்களெல்லாம் வருது. இவிஎம் ரூமில் நடந்த விஷயங்களெல்லாம் இப்போ வந்துட்டுருக்கு. சரி, இதை அப்படியே நீங்கள் வச்சுருங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், நல்லா கேட்டுங்க. ஷிண்டேன்னு ஒருத்தன் இல்லையா? இனி ஷிண்டேவுக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்குமா? கிடைக்காது. பாஜகவினுடைய ஒருத்தர் தான் முதலமைச்சராக வருவார். அதுவும் நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் இருக்குது. ஏன்னா அங்கே ரொம்ப லேட்டாக சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. சரியா? அஜித் பவார் துணை முதல்வராக இருந்தார். இனி அவருக்கு கொடுப்பாங்களா? ஏன்னா பாஜக அங்கே பெரும்பான்மை இடங்களில் தனிப்பெரும் கட்சியாக வந்திருக்கு. தனிப்பெரும் கட்சியாக பாஜக வந்திருக்கிறதுனால மகாராஷ்டிராவில் ஷிண்டேவும் அஜித் பவாரும் என்ன செய்ய போகிறாங்க? அவங்க ரெண்டு பேரையும் ஒழிச்சு கட்டினதான் இந்த தேர்தலில் பாஜகவுடைய மிகப்பெரிய சாதனை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.